கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் அழகு என்ன தெரியுமா? கிறிஸ்து ஒருவரையே நம்பி எந்த நிலையிலும் இரு வெவ்வேறான வழிகளில் போகாமலும் வெவ்வேறு மனதுடையவர்களாக நம்பிக்கை அஸ்திபாரத்தை தளர்ந்து போக செய்யாமலும் எப்பொழுதுமே அவர் மீது நம்பிக்கை வைத்து அவர் கற்றுக் கொடுத்தவைகளை பின்பற்றுவதுதான் இல்லையா? வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 8வது வசனம், இரு மனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றவனாக இருக்கிறான் என்று. இது வாய்க்குமா, இது வாய்க்காதா, இது நடக்குமா, இது நடக்காதா? கிறிஸ்து ஒருவர்தான் தெய்வமா, இல்லையேல் இந்த உலகத்தில் வேறு யாராவது இருக்கின்றார்களா? இங்கேயும் போனால் நன்றாக இருக்கும், அங்கேயும் போனால் நன்றாயிருக்குமோ என்று மனமானது காற்றை போல அலைந்து திரிகிறதாக அநேகருக்குள் இன்றைக்கு இருக்கிறது இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தெய்வம் என்று அறிந்த பிறகும், அவர் ஒருவராலே எல்லாமே ஆகும் என்று தெரிந்த பிறகும், கிறிஸ்தவர்களாகிய எத்தனையோ ஜனங்கள் மந்திரவாதிகளையும் குறி கேட்கின்றவர்களையும் நாடி போவதன் காரணம் என்ன அன்புக்குரியவர்களே? அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லையா என்ன, எப்பேற்பட்ட காரியங்களின்படி வாழ வேண்டும் என்று? ஆனாலும் நம்முடைய மனம் இன்றைக்கு இரு வெவ்வேறான வழிகளில் பயணிக்கிறதன் நோக்கம் என்னவென்று உங்களை பார்த்து நான் கேட்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே போய் விண்ணப்பத்தை சமர்ப்பித்த உடனே கொடுக்கவில்லை என்று இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களா? இல்லையே தாமதமாகி கொண்டிருக்கிறது என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? இப்பேற்பட்ட மனதுடையவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? காற்றானது ஒரே திசையிலிருந்து வீசுவது இல்லை, நான்கு திசைகளில் இருந்தும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது வீசுகிறது போல இருமனம் உள்ளவர்களும் இங்கே போனால் நன்றாயிருக்கும், அங்கே போனால் நன்றாயிருக்கும், அவர்கள் சொல்வதை கேட்டால் நல்லா இருக்கும், இவர்கள் சொல்வதை கேட்டால் நல்லா இருக்கும் என்று சொல்லி அலைந்து திரிகின்றவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் என் தேவனை நான் அறிந்திருக்கிறேன், அவர் எனக்கு நான் கேட்டவைகளில் சித்தமானவைகளை எனக்கு கொடுப்பார், அவர் விருப்பத்தின்படி ஏற்ற காலத்தில் எனக்கு தருவார் என்று திட நம்பிக்கை, திட விசுவாசம், திட தைரியம் நமக்குள் இருக்குமானால் நாம் இரு மனம் உள்ளவர்களாக ஒருபோதுமே போக மாட்டோம். வாழ்ந்தாலும் என் இயேசுதான், தாழ்ந்தாலும் என் இயேசுதான், அவர் ஒருவர் எனக்கு என்ன கொடுத்தாலும் போதும் என்று சொல்லி வாழ வேண்டிய வண்ணம் நமக்கு வர வேண்டும் அல்லவா? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்ன வார்த்தைகள் நினைவிருக்கிறதா என்ன? அவர் எங்களை விடுவித்தாலும் விடுவிக்காமற் போனாலும் அவர் ஒருவரை மட்டுமே ஆராதிப்போம் என்று. இன்றைக்கு நம்முடைய எண்ணங்கள் அப்படி இருப்பதில்லை. சற்று நாட்கள் விண்ணப்பம் செய்கின்றோம், ஜெபம் செய்கின்றோம், நடக்கவில்லையா, அப்படியே அடுத்த ட்ராக்ல மனிதர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதன்படி நடந்து தேவனை இன்றைக்கு தூஷணம் செய்து கொண்டிருக்கிறார். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், அங்கேயும் ஒரு கால் இங்கேயும் ஒரு கால் என்று வைத்துவிட்டு கிறிஸ்தவனுக்குரிய அடையாளத்தை நீங்கள் மறுதலித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இயேசுவினிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய வழிகளும் நிலையானவைகளாக இருக்கவும் முடியாது. ஆகையினால் இன்றைக்கு இரு மனமுடையவர்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆனால் சற்று உங்களை நீங்களே நிதானித்து அறிந்து உங்கள் குற்றங்களை இயேசுவுக்கு முன்பதாக அறிக்கையிட்டு, இயேசப்பா, இனி நான் இருமனமுடையவர்களாக அலைந்து திரிய மாட்டேன், என்ன நடந்தாலும் என் இயேசு காட்டின வழியே எனக்கு ஜீவன் என்று சொல்லி ஓடுவேன் என்று ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்கள் வழிகளை வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, கிறிஸ்து எங்களுக்கு ஜீவன், சாவு எங்களுக்கு ஆதாயம். எனவே எங்களுக்கு வாழ்வானாலும் சாவானாலும் உம்மை தவிர இந்த உலகத்தில் வேறொன்றும் இல்லை. உமக்காக லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று கருதுவதற்கு நாங்கள் இன்றைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம் ஐயா. இந்த உலகத்தை எங்களுக்காக உருவாக்கினீர், அனைத்தையும் எங்களுக்காக சிருஷ்டித்தீர். ஆனால் இந்த சிருஷ்டிப்புகளே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உம்மை நாங்கள் இன்றைக்கு நினையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மனம் காற்றை போல அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. எங்கள் பிழைகளை நாங்கள் உணர்கின்றோம். இனி நாங்கள் ஏக சிந்தையோடு உம் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து உம் வசனத்தின்படி வாழ எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.